குருவே சரணம். இப்போ சைவர்கள் அப்படின்னா யாரு? சிவனை வழிபடுறவங்களை சைவர்கள் அப்படின்னு சொல்கிறது நம்முடைய கலாச்சாரத்தினுடைய பழக்கம். இப்போ சிவன்னா யாருன்னு தெரியணும், சிவனை வழிபடுறவங்க யாருன்னு தெரியணும், அவங்க வழிபடுற முறை என்னன்னு நமக்கு தெரியணும். நம்ம கலாச்சாரமே பார்த்திங்கன்னா சைவர்களுடைய வம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை வச்சு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சித்தர்களுடைய பார்வையில் இந்த சைவர்கள்ங்கிறவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நெற்றி பகுதியில் ஒரு ஜோதி ஒன்று இருக்குது, அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு. அதைத்தான் எல்லாரும் ஈசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூன்றாவது கண் பகுதியில் இருக்க ஈசன் எப்பயுமே திருநடனம் ஆடுவார், நடராஜ தத்துவத்தில் இருப்பார் அப்படிங்கிறது தான் உயிர் தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு. உள்ளே இருக்கிற ஜோதி இப்படி நடனம் ஆடினால் அது அசைவம், அசைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன்னு அர்த்தம். அந்த நடனம் ஆடக்கூடிய விதம் நின்று போச்சுன்னா சைவம், அதாவது அசையாமல் நின்னா சைவம்னு அர்த்தம். அசைஞ்சுக்கிட்டே இருக்குது, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அசையுது அப்படின்னா அதுக்கு பேரெல்லாம் அசைவம். இப்படி அசைஞ்சாலும் அதுக்கு பேர் அசைவம், அசையாமல் நின்னால் சைவம். ஆங்கிற எழுத்தை எடுத்துட்டா வெறும் சைவம்னு ஆயிரும், சைன அசையாமல் இருக்குன்னு அர்த்தம். அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஜோதி அசையாமல் நின்றுச்சுன்னா அர்த்தம் என்னன்னா, என்னுடைய பிறப்பு இதோட முற்று பெற்றுட்டுருச்சு, எனக்கு மரணம் இல்லை அப்படின்னு அர்த்தமாகுது. இதில் இந்த சைவர்கள்ங்கிறவங்க யார் அப்படின்னா, அந்த ஜோதியை அசையாமல் நிறுத்த தெரிஞ்சவங்கன்னு அர்த்தம். நல்லா கவனிச்சுக்கணும். வெறுமனே சிவனை வழிபடுறவங்கன்னா, சிவனை வழிபடுறவங்கன்னா என்ன அர்த்தம்னா, வழிபடுதல்னா சிவனை நோக்கி அந்த வழியை நான் தொடர்ந்து பின்பற்றிக்கிட்டு இருக்கேன், அப்படி இப்போ தான் வழிபடுதல் அப்படின்னு அர்த்தம். சிவனை வழிபடுறேன்னா இப்படி கும்பிட்டுக்கிட்டு ஓம் நமச்சிவாய சொல்லிக்கிட்டு திரியிறோன்னு அர்த்தம். அப்படிலாம் சித்தர்கள் சொல்லியிருந்தாங்கன்னா மரணத்தை எல்லாம் ஜெயிச்சிருக்க முடியாது. ஓம் நமச்சிவாய சொல்லியெல்லாம் சித்தர்கள் மரணத்தை ஜெயிக்கலை. அதுக்குன்னு ஒரு ரூட் இருந்துச்சு, ஒரு சூத்திரம் இருந்துச்சு, அந்த சூத்திரத்தை ஃபாலோ பண்ணி தான் ஜெயிச்சாங்க. சரி, இங்கே அவங்களுக்கு சைவர்கள்னு பேர் வருதுன்னா, இந்த அடைமொழிக்கு பதஞ்சலி மகான் ஒரு வகையில் ஒரு காரணம்னு சொல்லலாம். என்னென்னா, இறைவனை நோக்கி போகிறதுக்கு பலரும் பலவிதமான வழிகளை கையாண்டுக்கிட்டு இருந்தப்ப, பின்பற்றி போய்கிட்டு இருந்தப்ப பதஞ்சலி மகான் ஒரு வழியை சொல்கிறார். அட்டாங்க யோகம், 8 அங்க நிலை, 8 விதமான படிநிலைகள் சொல்கிறார். இப்படி இப்படி போனா தான் நம்ம பாணியில் சொல்கிறாங்க, நல்லா சாப்பிட்ற முறை, ஓய்வெடுக்கக்கூடிய முறை, உழைக்கக்கூடிய முறை, இறைவனை பஞ்சபூதங்களை பற்றின ரகசியத்தை அதோட நம்முடைய தொடர்பு, உடம்பு பற்றி என்ன, உள்ளே எப்படி வெளியே எப்படின்னு ஒரு பெரிய படிநிலைகளை கடந்து போகணுங்கிறார்.
அந்த அட்டாங்க யோக சூத்திரத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணுற குரூப் எல்லாமே சைவர்கள்னு வச்சுக்கோங்க. இப்போ அட்டாங்க யோகத்தை எடுத்துக்கோங்களேன். இயம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி, இப்படி 8 நிலைகள். இதை நாம் ஒரு ஸ்டைலில் ஃபாலோ பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இயம, நியம, ஆசன, பிராணாயாமம் இது யாருக்குன்னா இல்லறத்தில் இருக்கிறவங்களுக்கு நாம் சொல்கிறது உண்டு. அதையே வந்து சைவர்கள் பாணியில் சொல்கிறதா இருந்தால் பாகிய சதுரங்கம்னு சொல்கிறாங்க. அதாவது பகர்முக செயல்பாடு. பாகிய சதுர் அங்கம், சதுர்னா 4, அங்கம்னா நிலைன்னு சொல்கிறாங்க. பாகிய சதுரங்கம் அதாவது பகர்முக செயல்பாடு. நம்மை போன்ற ஈசன் இருக்கக்கூடிய இடத்தை சென்று அடையணும்னு ஆசைப்படுற எல்லாருமே சைவர்கள். இவர்கள் அனைவருமே அட்ட அங்க யோகத்தை கடைபிடிப்பவர்கள். அதில் முதல் 4 நிலை எப்படிப்பட்டதுன்னா, வெளிப்புற செயல்பாடு இருக்கும். உங்களை பார்ப்பேன், நீங்கள் பேசுகிறது கேட்கும், நீ இந்த உணர்வு இருக்கும், எல்லாமே இருக்கும். இருந்துக்கிட்டே இயம நியம ஆசன பிராணாயாமத்தை கடைபிடிப்போம். இதுக்கு பேர் பாகிய சதுர் அங்கம், அதாவது பகர்முகம், வெளிப்புறமாக செயல்படக்கூடிய நிலை. இதைத்தான் நான் ரொம்ப நாளாகவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது வந்து இல்லறவாசிகளுக்கானது. இல்லறவாசிகள் தான் தன்னுடைய செயல்பாடுகள் அத்தனை வெளிப்புற உலகத்தோட தொடர்பில் வச்சிருக்கிறவங்க. யோகியர்கள்லாம் உள்புற உலகத்தோடு இருக்கிறவங்க. அடுத்த 4 நிலையை என்ன சொல்கிறாங்க? ஆபி அந்தர சதுர் அங்கம் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆபி அந்தர சதுரங்கம், உள்ம இருக்கக்கூடிய இறைவனோடு போகக்கூடிய பாதைக்கு முக்கியமான தேவை. அதை நாம் சொல்லுவோம். பிரத்யாகாரம் தாரணை 2 லெவல், தியானம் சமாதி 2 லெவல்னு நான் சொல்கிறது உண்டு. இந்த கடைசி 4 நிலையை வந்து என்ன சொல்கிறாங்க? அந்தர்முக வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வரிசைப்படி வந்து நல்லா கவனிச்சுக்கணும். சைவர்கள்ங்கிறது நம்முடைய வம்சமே சைவ வம்சம்தான். நம்ம எல்லாத்துக்குமே ஆதியில் இந்த ரகசியம் தெரிஞ்சிருக்குது. இது எப்போ மாறிச்சு அப்படின்னா, படையெடுப்புகளுக்கு பின்னாலும் ஆக்கிரமிப்புகளுக்கு பின்னாலும் தான் அந்த ஞானமே முழுசாக அழிஞ்சு போயிருச்சு. இன்னைக்கு கண்டவன்லாம் நமக்கு புத்தி சொல்கிறான். ஆனால் இது உலகத்துக்கே புத்தி சொன்ன வம்சத்திலேருந்து வந்தவங்க தான் நாம், சைவர்கள்னு பேர். எல்லாம் பேர் ஆதி சைவர், அந்த சைவர், பேதி சைவர்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை. சிவனை நோக்கி பயணப்படக்கூடிய அத்தனை பேருமே சைவர்கள் தான். நாம் அத்தனை பேருமே சைவர்கள் தான். இது தமிழ், இந்தி, இங்கிலீஷ்லாம் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருமே சைவர்கள் தான். எந்த வகையில்னா அட்டாங்க யோகத்தை முறையாக பின்பற்றி இறைவனை நோக்கி பயணப்பட தெரிந்தவர்கள், தகுதியுள்ளவர்கள், அவர் தான் சைவர்கள். அதில் முதல் 4 நிலையை வந்து ஒரு தன்மையாகவும் பாகிய சதுர் அங்கம் அப்படின்னும், கடைசி 4 நிலையை வந்து ஆபியந்தர சதுர் அங்கம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இதை முழுமையாக அறிந்தவர்கள், முழுமையாக தெரிந்தவர்கள், முழுமையாக பின்பற்றி போகிறவங்க, இவர்களுக்கு பெயர் தான் சைவங்க. ஏன்னா இந்த முறையில் போயிட்டாலே கடைசி நிலையில் என்ன ஆகும்னா, அந்த ஆடிக்கிட்டு இருக்கிற அந்த ஜோதியை ஆடாமல் நிறுத்திட முடியும்.
அதை நிறுத்திட்டாலே என்ன அர்த்தம்? பிறவியும் இல்லை, இறப்பும் இல்லை. சைவர்களுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அந்த வம்சத்தில் வந்த இன்னைக்கு நாம் உடம்போட ஆரோக்கியத்தை காப்பாற்ற தெரியுதா? சத்தியமாக இல்லை. மனசோட ஆரோக்கியத்தை கையாள தெரியுதா? சத்தியமாக இல்லை. நான் எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட கையேந்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வம்சம் அப்படிப்பட்ட வம்சமா அப்படின்னு கேட்டால், இது ஒரு சைவ வம்சம். பிறப்பையும் இறப்பையும் அறுக்கும் வல்லமை கொண்ட வம்சம். நாம் யாருங்கிறது தெரியாமலே இன்னமும் அடிமையாக வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு கேவலமான பிறவியும் நாம தான். மாற்று கருத்தே கிடையாது. நம்முடைய சித்தர்களெல்லாம் இன்றைக்கும் மறைந்து வாழ்வதற்கான காரணம் என்னன்னா, அத்தனை சுய அறிவு கொண்ட உனக்கு எவன் விதைத்தது விஷத்தை, எவன் விரித்த வலையில், எவன் விதைத்த விஷத்தில் உன் வாழ்க்கை இப்படி திசை மாறி போச்சு, கண்டுபிடிக்கிற பொறுப்பு உனக்கு தாண்டா இருக்குன்னு சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, சித்தர்கள் ஏதாவது மறைச்சி வச்சுருக்காங்களா? அவங்களுடைய நூல்கள் அத்தனை இது தத்துவங்களாக ரகசியங்களாக இருக்குது. தேடி பார்த்து கண்டுபிடிச்சி எங்கே இந்த நூலை விட்டோம், எங்கே நம்ம பாரம்பரியம் மிஸ் ஆச்சு, அதை திரும்ப எடுக்கணும், நாம் பழையபடி வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் இந்த தேசத்தினுடைய ஆரோக்கியமும் நம்முடைய கலாச்சாரத்தினுடைய ஆரோக்கியமும் திரும்ப வரும். மீண்டும் ஒரு அற்புதமான தேசமாக, உலகுக்கே பாடம் சொல்லி கொடுக்குற தேசமாக நம்ம தேசம் உருவாகும். மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. நாம் அத்தனை பேருமே சைவர்கள், பிறப்பையும் இறப்பையும் தவிர்க்க தெரிந்தவர்கள், அட்டாங்க யோக சூத்திரத்தை வாழ்வியல் முறையாகவே கொண்டவங்க. நம்முடைய சூத்திரமே பாடம் பயிற்சின்னு சொல்ல முடியாது, வாழ்வியல் முறைன்னு தான் சொல்லணும். சைவர்கள்னாலே அது ஏதோ ஒரு பெரிய பயிற்சி போல இருக்குது, அட்டாங்க யோகத்தெல்லாம் கற்றுக்கணும் போல இருக்குது, வாழ்க்கை முறையாகவே இருந்துச்சு. இன்றைக்கி அப்படியா கையேந்திக்கிட்டு இருக்கோம், எனக்கு அதை கற்றுக் கொடுங்க இதை கற்றுக் கொடுங்க. ஆனால் அன்னைக்கு அது எனக்கு வாழ்க்கை பாடமாக இருந்துச்சு, இன்றைக்கி கடந்து வந்துட்டோம். ஆக சைவர்கள் யாருன்னா இந்தியாவில் பிறந்த அத்தனை பேருமே சைவர்கள் தான். நீங்கள் வரலாறு ஆயிரம் சொல்லும், சித்தர்கள் சொல்கிறதாங்க நிஜம். இந்த சைவர்கள் தனக்குள்ளார இருக்க அந்த சைவ குணத்தை, அந்த சைவ குணத்தினுடைய வலிமையை புரிஞ்சிக்கும் போது அந்த தேசம் மீண்டும் தலை நிமிரும். குருவே சரணம்.